தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த புதன் கிழமையில் உன்னை காண மனமகிழ்ச்சியோடு உன் அம்மா வந்திருக்கின்றேன். என்னுடைய மகிழ்ச்சிக்கான காரணம் என்னவென்பதையும் இன்று நான் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனையும் சொல்வதற்காக உன் வராகியானவள் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வது போல சில நல்ல விஷயங்களை தொடங்குவதற்கு புதன் கிழமையை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைய நாள் கரிநாள் என்பதனால் எல்லோராலும் எல்லா செயல்களையும் இன்று தொடங்கிவிட முடியாது. ஆனாலும் என் தங்கமே, இன்று தெய்வத்திற்கு உகந்த சஷ்டி நாள். இன்று காலை பஞ்சமி திதி முடிவடைந்து சஷ்டி திதி ஆரம்பமாகின்றது. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் என் குழந்தை அவரின் மனதை குளிர்வித்து கந்த பெருமானையும் அவரினுடைய வேலையும் மனதார வணங்கினாயானால் நிச்சயமாக அவரினுடைய அருளையும் உன்னால் இன்று முழுமையாக பெற்றுவிட முடியும். என் தங்கமே, இன்று உன் அம்மா மனமகிழ்ச்சியோடு வந்ததற்கான காரணத்தை சொல்லிவிடவா? என் குழந்தை, நேற்றைய பஞ்சமி பூஜையில் உன்னுடைய அன்பால் மனம் குளிர்ந்தேன். என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பை நான் உணர்ந்து கொண்டேன். இப்பொழுது என் பிள்ளைகள் எத்தனை பேர் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களோ அதில் சிலர் நேற்று எனக்கு நல்ல பூஜைகளை செய்தீர்கள். அதாவது தீபம் ஏற்றி தூப ஆராதனைகளை எல்லாம் காண்பித்து நெய் வைத்தியங்கள் படைத்து வண்ண மலர்களால் என்னை சூட்டி என்னை அந்த அளவிற்கு அன்பு வெள்ளத்தில் ஆழ்த்தினீர்கள். சிலர் அவர்களால் என்ன முடிந்ததோ அதை வைத்து வழிபட்டார்கள். இன்னும் சிலர் தீபத்தினை மட்டும் ஏற்றி வைத்து இந்த வராகியை வழிபட்டார்கள். இன்னும் சிலர் எதுவுமே இல்லாமல் மனதார வராகி அம்மா என்று என்னை அழைத்தார்கள். என்னுடைய மந்திரத்தை உச்சரித்தார்கள். என் தங்கமே, நான் அதிகமாக செய்தவர்களுக்கு அதிகமாக கொடுக்கப் போவதும் இல்லை. மனதில் நினைத்தவர்களுக்கு எதுவும் கொடுக்காமல் செல்லப் போவதும் இல்லை. உன் தாயானவளுக்கு குழந்தைகளில் எந்த பேதமும் கிடையாது. எல்லோரையுமே நான் ஒன்று போல மட்டும்தான் பார்க்கின்றேன். உன்னிடம் இருப்பதனால் உனக்கு அதை செய்வதற்கான வசதிகள் இருந்ததனால் நீ செய்தாய். சிலரிடம் அது இல்லாததனாலும் உண்மையான அன்பு கொண்டு மனதால் என்னை நினைத்து வழிபட்டார்கள். இது ஒன்றே எனக்கு போதும். என் தங்கமே, நீ எனக்காக மெனக்கெட்டு செய்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய மனதை அந்த அளவிற்கு குளிர்வித்ததோடு மட்டுமல்லாமல் நீ என் மீது வைத்திருக்கின்ற அன்பினை எனக்கு நிரூபித்து காட்டியது. எதுவுமே இல்லாமல் செய்த குழந்தையின் அன்பும் அளப்பெரியது. இப்படி என் மீது அன்பை மாறி மாறி பொழிந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தைகளுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று யோசித்து கொண்டிருந்த நேரத்தில்தான் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ என்னிடம் கேட்ட ஒரு விஷயத்தை இன்று உனக்கு நிறைவேற்றி கொடுத்துவிட வேண்டும் என்று அம்மா வந்திருக்கின்றேன். நான் ஒரு முறை உனக்கு சில விஷயங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி யாரும் தடுத்து நிறுத்தலாம் என்று நினைத்தாலும் அவர்களை உன் அம்மா நான் சாதாரணமாக விட்டு விடுவது கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் செய்து கொடுத்த விஷயங்கள் உன் மனதில் அப்படியே நிற்க வேண்டும். அனுபவங்களை எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையின் மிக பெரிய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எவனொருவன் தன்னுடைய மனமுடைந்து அழுகின்ற நிலை வரும் பொழுதிலும் தெய்வம் நமக்கு துணையாக நிற்கும். அதனால் இப்பொழுது இந்த கண்ணீரை நாம் வெளியே விட வேண்டாம் என்று நினைத்து உள்ளே அடக்கி தன்னுடைய மன வலிமையை அதிகப்படுத்துகின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அடைய நினைத்த எல்லா விஷயங்களையும் இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் அடைந்து விடுவார்கள். மனதில் எப்பொழுதுமே உறுதி வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகளில் தெளிவு இருக்க வேண்டும். ஏனோ பேசுகின்றோம், எதற்காகவோ பேசுகின்றோம் என்று சொல்லி பேசிக்கொண்டிருக்க கூடாது. உன்னுடைய வார்த்தையில் அடுத்தவருக்கு தெளிவு கிடைக்க வேண்டும். முதலில் உனக்கே நீ பேசுவது சரிதானா என்ற தெளிவு இருக்க வேண்டும். இப்படி யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த வராகி செய்து கொடுக்கக்கூடிய மிக பெரிய விஷயம் நீ நினைத்ததை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி காட்டுவது. இந்த வராகியின் மீது உண்மையான அன்பினை மட்டும் நீ கொண்டிருந்தால் போதும். வேறு எதையுமே உன்னிடத்தில் இருந்து உன் அம்மா நான் எதிர்பார்க்கவில்லை. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை எல்லாம் நான் காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கு ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறி கொண்டிருக்கின்றது.
இன்று உனக்கு அதனினுடைய அருமை தெரியாமல் போகலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக இவையெல்லாம் தெரிய வரும் பொழுது, எல்லாமே நீ நினைத்தது போல முடியும் பொழுது, இந்த அம்மா உன் வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருந்தால் என்ன செய்து கொண்டிருந்தாள் என்பதை உணர்ந்து கொள்வாய். தெய்வம் அது செய்யவில்லை இது செய்யவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் நாம் என்ன முயற்சிகளை எடுத்தோம் என்று ஒரு நாளும் நினைத்து பார்ப்பது கிடையாது. விடுகின்ற ஒவ்வொரு பொழுதையும் தனக்கான ஒரு விடியலாக உருவாக்கி தனக்கான வெற்றியினை பெற வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து இந்த விடியல் எதற்கு என்று யார் நினைத்தாலும் அவர்களோடு தெய்வம் ஒரு நாளும் துணை நிற்காது என்பதனை புரிந்து கொள். எத்தனையோ கஷ்டமான விஷயமாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எத்தனையோ சோதனை காலமாக அது இருந்துவிட்டு போகட்டும், எப்பேற்பட்ட நிலையிலும் தெய்வம் நமக்கு துணையாக நிற்கும். நம் வராகி அம்மா நமக்கு நல்ல வழி காட்டுவாள் என்று யார் நினைக்கின்றார்களோ அவர்களின் கரம் பற்றித்தான் உன் அம்மா நான் நடந்து கொண்டிருப்பேன். இன்று உன்னுடைய பூஜையில் நான் மனம் குளிர்ந்து உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, மனதார உன் கண்களை மூடி உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் கேட்கின்றாயோ அதை உனக்கு சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் நிறைவேற்றி கொடுப்பேன். நேற்று பூஜையில் நீ என் முன்னால் பெரிய அளவில் எந்த பிரார்த்தனைகளையும் வைக்கவில்லை. ஏனென்றால் என் குழந்தையின் எண்ணம் அம்மாவின் மனதை குளிர்வித்தால் அம்மா நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுவாள் என்று நீ நினைத்தது போலத்தான் நடந்திருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இன்றைய நாளில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார நினைத்துக்கொள். வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயலில் உனக்கான வெற்றியினையும் நான் பெற்று கொடுக்கின்றேன். சில நாட்கள் செயலை தொடங்குவதற்குத்தான் ஏற்ற நாட்களாக இருக்காது. ஆனால் செய்து கொண்டிருக்கின்ற செயலை திறம்பட நீ நினைத்தால் செய்து முடித்து விடலாம். அதை மட்டும் நீ சரியாக செய்து கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ இன்று உறுதி செய்ய வேண்டும். நான் அல்லவா உன்னை வழிநடத்துவது? இந்த வராகி அல்லவா உன் கரம் பற்றி நடந்து கொண்டிருப்பது? எப்பொழுதுமே தனிமையாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு உனக்கு வந்துவிட்டது என்றால் அந்த நேரத்தில் உன் அருகில் நம் வராகி அம்மா நமக்கு துணையாக இருப்பாள் என்று ஒரு முறை நம்பிக்கையோடு நினைத்து பார். நான் உன் அருகில் இருப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும்.
உன் தோள் மேல் கை போட்டு உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வினை கொண்டு வர உன் தாயானவள் என்னால் முடியும் என்பதனை புரிந்து கொள். தினமும் யாரேனும் ஒருவர் ரூபத்தில் உனக்காக உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை நான் செய்து கொண்டே இருப்பேன். ஒரு நாளும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன் வாழ்க்கை இனிமேல் சந்தோஷத்தை மட்டுமே முழுமையாக காண்பிக்கும். கடந்து வந்த கஷ்ட காலங்களை மறந்து சந்தோஷ காலங்களை நினைத்து மன நிம்மதியாக இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.